வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. Already இதோட பார்ட் ஒன் வீடியோ நம்ம பார்த்துருப்போங்க. இது வந்து பார்ட் டூ. அதாவது பார்ட் ஒனில் என்ன பார்த்தோம்னா மாடு மாடெல்லாம் குளிப்பாட்டுறதை பார்த்துருப்போங்க. இது வந்து பார்ட் டூ. இதில் வந்து நம்ம ஈவினிங் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோம், அப்புறம் வீட்டில் இருந்த மாடெல்லாம் கோயிலுக்கு பிடிச்சிட்டு போய் கோயிலில் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வந்து புதுசாக கயிறு அதெல்லாமே மாட்டுக்கு மாற்றுவோம் வருஷத்துக்கு ஒரு டைம். அதுதான் இன்றைக்கி தம்பி மாற்றிட்டு இருக்கான். இவன் இவ்வளோ கயிறு கட்டும்போது தான் எனக்கே தெரியுது, ஒரு மாட்டுக்கு இத்தனை கயிறு கட்டுறாங்களான்ட்டு. அதுவும் நல்லா சூப்பராக பிரைட் கலராக காம்பினேஷனாக கட்டிகிட்டு இருந்தான். பிங்க்கு, ஆரஞ்ச், ப்ளூன்ட்டு சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த ஜல் ஜல் கயிறு. இன்னொரு சைட் வந்து மாட்டுக்கு பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
నువ్వు பொறுமையா ఇవ్వాలి சரியா? కింద వేయకూడదు లబుக்குని. ఇది కట్టు ఉండు, తాత కట్టని ఉండు.
இவங்கெல்லாம் ஒன்று பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம புஜ்ஜு என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா தீச்சட்டியோடு கிளம்பிட்டார். தீச்சட்டினா அங்கே உள்ள சாம்பிராணி போடுறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தார். மாட்டுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பழம் கொடுக்கறது எனக்கே கொஞ்சம் பயந்தான். ஏன்னா புதுசாக நம்ம கொடுக்கும்போது அது நாக்கு வெளியே நீட்டும், அது நமக்கு பயமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் தம்பியும் பயந்துட்டு கீழே மேலே போட்டுட்டு இருந்தான். ஆனால் கொடுத்து பழகிட்டோன்னா நல்லா இருக்குங்க, அது எதுவுமே பண்ணுறதில்ல.
ఏమి చేయనప్పుడు నువ్వు కింద భయమే పడకూడదుమా, అది ఎన్నుమే పన్నాదు, అట్లా చేయకూడదు. ఇది చూడు, నేను ఇచ్చాను చూడు, పురింజుతాయా? అది నాకు క్యాచ్ చేసే వరకు మనం పెట్టుకోవాలి, అప్పుడు ఈజీ అయితే తినేసింది. అది అది ఇలా அவனுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்து பண்ண மாட்டான்.
ఇంకో ఇది మామ.
పోలాం.
மொத்தமா
మరి తనియా ఇది ఇదిగా.
இந்தா.
అమ్మా అమ్మా చెయ్యి మాటుకోతాయి.
சரி சரி, ఉడి ఉడి. ఇది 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 கொடுத்துரு, நீட்டமாக இருக்கு. కనకాంబరం నువ్వు పెట్టుకో, ఆవును తీసే పోదు పెట్టు. ఇందాడా ఈ భయపడకంటే ఇయ్యే నాకు రాను పెట్టే, నాకు రాను పెట్టా, నాకు రాను పెట్టే.
ఇయ్యే ఆడ కానీ చెయ్యి ఉడిచేసి పోతాడు.
భయపడకూడదుమా, దానికి దానికి తినేనికి తెల్లం.
இவர் நம்ம காளையாங்க. இவர் ரொம்ப நல்லவர். இவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் இவர்கிட்ட இந்த சாணி அள்ளுறது, புல்லு போடுறது அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு மட்டும் சேர்த்திக்குவார். மற்றபடி லேடிஸ் போனால் மட்டும் அவர் முற்றத்துக்கு வராரு. அது என்ன டிசைனுன்னு தெரியலங்க. இவர் தான் அந்த மாட்டை வளர்க்குற ஓனர். இவர்கிட்ட மட்டும்தான் அது அடங்குது.
ரெண்டு பேரும்
காளையா காளையா మణియం కట్టియే కావాలనా? రే దాంట్లోనే సత్తమత్తా వచ్చాయి.
మనీ ఇచ్చినా మనం కట్టను.
సింగిల్ కొని నచ్చ సాంబ్రాణి చూపి కట్టు.
டைகர் அண்ணா பதுங்கு பார்த்தாய். கயிறெல்லாம் மாற்றிட்டு மாட்டுக்கு இப்போ பொட்டு வைக்க வந்துட்டாங்க. நான் மஞ்சள் வைக்கிறேன், குங்குமம் வைக்கிறேன் அப்படின்னுட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காளையனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லட்டு குட்டியோட வயசு தாங்க. லட்டு பிறந்தப்ப தான் காளையானும் பிறந்தான். அப்போ இருந்து தான் அவர் நம்ம வீட்டில் இருக்கார். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். பட்டு வளர வளர ரெண்டு பேருமே சேட்டை அதிகமாக தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பால் கறந்தால் மட்டும்தான் அந்த மாடு பால் கறக்கும், வேறு யாரையுமே அது சேர்த்திக்கிறது இல்லை. அதுவும் இவர் தான் கறக்கிறாரா அப்படின்ட்டு அது செக் பண்ணிட்டு தான் கறக்கிறதுக்கே விடுங்க. அவ்வளோ ஒரு லவ் பாண்டிங்னு சொல்லலாம் இவங்க ரெண்டு பேருக்கும்.
என்னை ராவடி பண்றானோ அடுத்த ரவுண்ட் இருக்கடே மாப்பிள்ள உங்களுக்கு.
சிலிண்டர்ன்றா అవును.
அதான் நெத்தியில் பெట్టుకున్నా, அதான் నెత్తిలు పియ్యి.
இது ஒரு நாலு இழு பீக்குன்னு போயிடுவாள.
அதாவது நம்ம புஜ்ஜி என்ன சொல்கிறாருன்னா, பாட்டி வந்து பட்டாசெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, அதனால் நம்மளும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவன் வந்து என்னங்கிறான், சிலிண்டர் எடுத்து வைங்க, அப்போ தான் நாலு வீடு பிச்சுக்கிட்டு போகும் அப்படின்னுட்டு இருக்கான். ஏன்னா எப்பயுமே பாட்டி கூட இந்த நக்கல் பேசி ராவடி பண்ணுறதுல அவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ఇప్పుడు పుట్టినప్పుడు ఇది పుట్టియా
కుంకుమను నస అలాగే పెట్టే
మూడు జాగాలు పెట్టుకున్నా అట్లా, మూడు జాగాలు పెట్టాను.
ఇసురు అనీసే కొంచెం మంజల్ ఎత్తి ఆ జాగాలో పుల్లి పెట్టాడు, దానిపైన కుంకుమ పెట్టాను చూడు, సరియా పోను.
కోణాలు పెట్టాను, అదే మరి ఆపదు.
ఏం మన పని అడుగుదా?
నీ పని అరకొర పనిదా?
అట్లా చేయవాల నీ కోపం వస్తాయా?
నస పెరుసు అయిపోయినట్టు.
நம்ம புஜ்ஜி எப்பயும் இப்படி தாங்க பண்ணுவார். எந்த வேலையும் முழுசாகவும் பண்ண மாட்டார், உருப்படியாகவும் பண்ண மாட்டார். அதில் தான் அவர் வந்து பேர் போனவர். ஃபுல்லாக எல்லா பக்கமும் குங்குமம் வச்சுருக்கணும், ஆனால் அவன் கொம்புக்கு மட்டும் வச்சுட்டு முன்னாடி எல்லாம் விட்டுட்டான். அதுக்கு தான் சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் வந்து அவரோட தம்பி, இவர் பண்ணுற வேலை எல்லாமே பர்ஃபெக்டாக தான் பண்ணுவார். அதனால் அவரோட மாடு செல்லம்ல பார்த்து பார்த்து பண்ணுறாரு. வாங்க சாமி கும்பிடலாம். இதுதாங்க சாமி மாட்டுக்கொட்டாயில் வச்சுருக்கிறது. நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ அந்த இடத்துல சாமிக்கு படையலெல்லாம் போட்டு சாமி கும்பிட போகிறோம். எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடலாம் வாங்க.
అది అక్క முடியலடா. ம் அது கட் பண்ண முடியல. இரு சாமி, மாட்டு கட்டிடலாம். இரு, ஊத்துறேன் உனக்கு. இந்த சும்மா பட்டுக்கோ. இந்த நூல் கட்டு ஆவுக்கு ரெண்டு ரெண்டா.
மாட்டுக்கு பலூன் கட்டலாம் கொம்பில் அப்படின்ட்டு தாங்க இவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்ருக்கு. எங்கள் ஆர்ப்பாட்டத்தில் இவர் வந்து என்னுடைய ரெண்டாவது மாமா. சாமி கும்பிடவே அவர் ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் பலூனை வச்சு வித்தை காட்டிகிட்டு இருந்தோம்.
సాము ముఖండ్రంతా.
ஒரு ஒரு வருஷம் மாட்டுப் பொங்கல் அப்பையும் நம்ம இப்படி தாங்க சாமி கும்பிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து தாத்தா மட்டும் இருந்தார், அதாவது இவங்களோட அப்பா, அம்மாவோட அப்பா தான். அவங்க இருக்கும்போது ஒரே இடத்துல தான் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தாத்தா வந்து தீர்த்தம் போட்டுக்கிட்டு பொங்கல் பொலி சொல்லிகிட்டே போவார். ஹாய்.
இல்லை
எங்கயா
ஆகாஷ்
சாமி, ஆகாஷுக்கு சீக்கிரங்க பெண்லே போயிடுவால, நன்னி கொட்டக்கூடாது. ஆகாஷ், ஆகாஷ் சே ஹாய். ఎగర నేకని బిడ్డ ఇటుండే.
మామ చేసి చేతి కట్టదు கொம்புக்கு எப்படி கட்டுவேன்?
இருக்கிறாப்பா பாப்பாங்க.
ஆமாம், நான் தான் பீரோக்குள்ள இருந்து எடுத்து கொடுத்தேன்.
பாப்பா இருக்கிறாங்க.
மேபி అంటే నీది డార్కా తెలుసు బాబీ కెమెరాలో. மாட்டுக்கு தீர்த்தம் போட்டால் பொங்கல் பொலி சொல்லணுங்க. இவர் சொல்லவே இல்லை.
பொலியோ பலி, பொலியோ பலி, பொலியோ பலி, கண்ணாயிரம் பொங்கலோ பொங்கல், பொலியோ பலி. நரேன் கத்து சொல்லு.
ஏய் சொல்லினே போடுறா. சொல்றா சொல்றா.
நரேன் சொல்லு.
வீடியோவோட நடுவில் ஆகாஷ்னு சொல்லி பேசியிருப்பேன் தெலுங்குல. அதாவது என்னென்னா, அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும்னு சாமி கும்பிட சொன்னாங்க. ஏன்னா என்னை பிடிச்சி அடித்து வச்சுக்கிட்டே இருக்கான். இது வந்து பொங்கல் ஸ்பெஷல். அவரை பருப்பு அதெல்லாமே போட்டு எல்லா காயும் போட்டு செய்வாங்க. இந்த குழம்பு செஞ்சு சாப்பாடு செஞ்சு படையல் போடுவாங்க. இதுதான் பொங்கலுடைய ஸ்பெஷல் சாப்பாடே. இது வந்து எல்லா மாட்டுக்குமே கொடுப்பாங்க. என் வீட்டுக்காரர் தான் போட்டு பெனஞ்சிட்ருக்காரு. இதில் வந்து எல்லா காயுமே கலந்துருக்குங்க. நமக்கு வந்து இந்த காய் பிடிக்காது, அந்த காய் பிடிக்காது அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து அப்படி தப்பிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த சாப்பாடு கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வருஷம் நம்ம இந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோன்னா அடுத்த வருஷம் வரைக்குமே இந்த சாப்பாடு நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்குமாமா. அப்படி தான் சொல்லி எங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா மாமா எல்லாருமே எங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நானும் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ఏమ్రా?
தேவையான தோல் ஒரு பக்கமாக போட்டு கால் வச்சுட்டு போகிறாங்க.
ఎందుకురా?
వాడు గాలిని ఇప్పుడు వలన వాడు ఊద.
காளியாக்கு கட்டு, காளியாக்கு கட்டிட்டு வெள்ளை மாடு பார்த்தா தானே அது கட்டிட்டு இரு.
இப்போ இங்கே சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து இன்னொரு மாமா, அவர் தான் கடைசி. அவரோட மாட்டு கொட்டாயில் சாமி கும்பிட போகலாம். அங்கே தான் நம்ம காளையாக இருக்கார். நம்ம சேட்டைக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. புது வரவு ஒருத்தர் வந்திருக்காரு. அவரையும் நான் ஷார்ட்ஸில் பா காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இப்போ பார்ட் ஒன் வீடியோலையுமே உங்களுக்கு குளிக்க வைக்கும்போது நான் காட்டியிருப்பேன்.
வணக்கம் காளியா. ஆகாஷ்.
சத்யா வீடு
அதான் அவங்க சூப்பு.
బెల్ల కొట్టే దినేష్, బెల్ల కొట్టరా. இந்த ஒன் ஃபோன் ఇచ్చేది ఆతను పోయి కొట్టు టక్కుని ఇచ్చిన పని కరెక్ట్గా చెయ్యి.
ஏண்டி அழகி. நான் லட்டு பப்பு.
దినేష్ రా పిసుకు.
சின்ன பிள்ளைக்கால தான் நோண்டாவு காளியா. ஆகாஷ் நீ காளியா முட்டானு.
இப்போ மட்டும்தாங்க அவரை தொட முடியும். ஏன்னா எனக்கும் காளையாக்கும் நடுவில் காம்பவுண்ட் இருக்குது.
எப்படிரா கரெக்ட் தானே சொன்னது? சொன்னதுக்கு தெரியல. ஏ பேச குண்டா மாதிரி. தப்பான்ட்டு கூட பரவாயில்ல, தப்பான்ட்டு.
అని சொல்லுங்க, నువ్వు శబ్దంగా చెప్పు చెప్పు.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ఓరము సప్పనా ఉంటారు.
அதே மாதிரி மாட்டு பொங்கலுடைய ஸ்பெஷல் இந்த வேப்பந்தழையையும் நெல் வருது பார்த்திங்களா, அந்த பில்லையும் வச்சு இந்த மாதிரி கயிறு மாதிரி திரித்து நம்ம கட்டுவோம். அடுத்து நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறையா மாடெல்லாம் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருந்தும் பிடிச்சிட்டு வந்து கட்டி வச்சு இங்கே தீர்த்தம் போடுவாங்க. அந்த மோளம் கொட்டுற சவுண்டுக்கு நம்ம லட்டு குட்டி டான்ஸ் ஆடினார். ஆனால் அதுவும் கொஞ்ச நேரம் தாங்க ஆடுவார். அதுக்கப்புறம் அவருக்கு வெக்கம் வந்துடுச்சு. அவ்வளோதாங்க டான்ஸ் முடிஞ்சுது. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்ம வந்து நின்றுட்டுருக்க இடத்துல தான் மாடெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. உள்ளே போய் சாமி கும்பிடலாம். இதுதாங்க நம்ம ஊர் மாரியம்மன். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. குட்டியாக ஒரு பொண்ணு, குழந்த பொண்ணு உட்காந்துருக்க மாதிரியே இருந்ததுங்க. இது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு லட்சணமாக பண்ணியிருந்தாங்க. நம்ம ஒரு ஒரு டைம் வீடியோ எடுக்கும்போதும் இப்படி தான் யாராவது நடுவில் வருவாங்க. அதுக்கு நம்ம நடுவில் இந்த கௌசிக் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வெளியே ஒவ்வொரு மாடாக பிடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மாடு வரும்போதும் கொஞ்சம் பட்டாசு அந்த மாதிரிலாம் வச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாடெல்லாம் தாங்க அடுத்த நாள் வந்து காலை அடக்கிறதுக்கு விடுவாங்க. இந்த ரெண்டு பெரிய மாடு இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க பார்க்கவே நல்லா பெருசாக. ஆனால் இந்த ஒயிட்டாக இருக்க மாடும் நல்லா ஆடிச்சு. அந்த வீடியோவையும் நான் இந்த வீடியோவுக்கு அடுத்த நாள் போஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருந்தது ஜல்லிக்கட்டு அடக்கிறது. நம்ம இடத்துல வந்து இடம் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லை. இப்போ இந்த கோயில்கிட்டேயே தான் அவங்க ஜல்லிக்கட்டு விளையாடுறாங்களா, அதனால் இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டி வச்சுட்டே தாங்க பண்ணுவாங்க. ஃபுல்லாக எல்லாம் வாடி வாசல் மாதிரி வச்சு கட்டி கழட்டியெல்லாம் விட முடியாது இந்த இடத்துல. ஆனால் நம்ம ஊரில் வந்து நடக்குங்க. இந்த ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி மைதானத்தில் வந்து செட் பண்ணி நடக்குதுங்க. இங்கே நம்ம ஊ ஊரில் வந்து கோயில்கிட்ட இப்படி தான் இவங்க பண்ணுறாங்க. வருஷம் வருஷம் கயிறு பிடிச்சி இழுத்துக்குவாங்க. இதுலேயுமே நிறையா பேரை மாடு முட்டும், ஓடி போயிடும், எல்லாமே நடக்கும். நம்ம சேஃபாக ஆட வேண்டியது தான்.
ఎట్లా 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 దివ్య విసిల్ కొడతాడు. దివ్య వీడు గాలి అంటే ఆத்தாడి இப்பதான் వేలే పెట్టిండాం నోట్లోనే. అరసడి అమ్మ అరసడి ఎట్లా ఆ వేడి సరసడి ఈడనే సూడి సూపరా ఉన్ను. ఇదిదమ్మా జల్లికట్టు.
తూకేని కూతురు అట్లే నువ్వు తెలుసు, నాకు తెలుసు. చూడు అటు అరవింద్ నాయన, నరేన్ నాయన పిల్లి.
இந்த மாதிரி நிறையா மாடு வந்ததுக்கப்புறமா கோயிலில் சாமிக்கிட்ட வந்து தீர்த்தம் போட ஆரம்பித்தாங்க.
నడువులు ఆడతాయి అదే గూలి ఆడతాయి చూడమ్మా. ఆడతారు చూడు ఎట్లా చేయి పెట్టి పెట్టి ఎట్లా ఏ ఎట్లా ఆడతాయి. కారమే పెట్టే మనుషుల ఇదేం పాడతా కూడా. నరేన్ నరేన్ నాయన కూలి ఆడతాయి. తాత ఆడతాయే.
அவ்வளோதாங்க, முடிஞ்சது. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். எங்கள் அத்தை இதுக்கு சாணி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன்.
హాయ్.
அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த சாணி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம பாப்பா பண்ணுறா பாருங்க, அந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. இது வந்து போன வருஷம் நான் போட்ட பொம்மை தான் அது. பரவாயில்ல, இந்த அளவுக்காவது ஒரு வருஷத்துக்கு லைட்டாக இருக்குது. இது மேலேயே பாப்பா பொம்மை போட்டுட்ருக்காங்க. இது எதுக்குன்னா, இது போட்டால் வீட்டுக்குள்ளே வந்து அந்த பேய் பிசாசு காற்று கருப்பு அந்த மாதிரிலாம் வராது, திருஷ்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் எக்ஸாக்டான ரீசன் அப்படின்ட்டு யாருக்கும் தெரியலை, எனக்கும் தெரியலை. இது போடும்போது தான் நாங்கள் சிரிச்சிட்ருந்தோம். மொத்த பேய் பிசாசுமே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இதில் புதுசாக ஒன்று வெளியே இருந்து எங்கே வரப்போகுது? வாங்க அப்படியே நம்ம அத்தை போடுற பொம்மையையும் பார்த்துடலாம். அவங்க வந்து போடுறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. நான் வந்ததுக்கப்புறம் தான் போடணுன்னு நிற்க வச்சு போட்டுட்ருந்தேன். அதுக்கு தான் அவங்க சிரிச்சிட்டே போட்டுட்ருந்தாங்க. இப்படி போடுங்க அப்படி போடுங்க, பொம்மையில் கண்ணு வைக்கல அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிய போகுது. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye. Happy Pongal.